விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள ஆத்திப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ஸ்வேதா. தனியார் கலைக்கல்லூரி ஒன்றில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வரும் ஸ்வேதா கல்லூரியில் உள்ள என்சிசி இயக்கத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் நடந்த மாநில அளவிலான துப்பாக்கி சுடு விளையாட்டுப் போட்டியில் 4 தங்கப்பதக்கங்கள் வென்றுள்ளார்.
என்னோட மேம் சப்போர்ட் பண்ணாங்க. வந்து தேவாங்கர் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மனோன்மணி மேம்னு ஒரு மேம் இருக்காங்க. அவங்க தான் என்சிசி இன்சார்ஜ். அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அங்கே வந்து ஃபஸ்ட்டு கேம்ப் நான் போனேன். அங்கே வந்து ஃபயரிங் நல்லா பண்ணதுனால அடுத்து காலேஜில் எஸ்பிகே காலேஜ் ஜாயின் பண்ணேன். என்சிசியில் ஜாயின் பண்ணவும் அங்கே வந்து பாக்கியராஜ் மேம் எனக்கு இன்சார்ஜ். அவங்க வந்து என்னை சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கேம்ப் கூப்பிட்டு போனாங்க. அங்கேருந்து நான் அடுத்தடுத்து செலக்ட் ஆகி அடுத்து ஐஜிசி லெவல் போனேன். அடுத்து வந்து டெல்லி போகிறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுலேயும் நான் கொஞ்சம் பண்ணேன். ஆனால் வந்து சில ப்ராப்ளம்னால ரிஜெக்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அடுத்த வருஷமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து சப் KSN Rao sir. அவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.